முதலாவது நீங்க தேவனை, நீங்க ஏசப்பாவை எப்படி நீங்க நினைக்கிறீங்க? அவர் நல்லவரே நினைக்கிறீங்களா, இல்லை கெட்டவரே நீங்க நினைக்கிறீங்களா? நல்லவரே நினைக்கிறீங்களா? அப்போ ஒரு சில அப்போ மனுஷங்களுக்கு ஏன் ஒரு துன்பத்தை தராரு, கஷ்டங்கள் வருது? அவன் நல்லவராக இருந்தால் ஏன் ஒரு கஷ்டங்களை தர போறாரு? ஏன் அவங்களுக்கு எல்லாத்தையும் தேவைகளை மட்டும் செஞ்சுட்டு விட்டுடலாமே? அவங்களுக்கு ஏன் கஷ்டம் வரப்போகுது? உடல்ல பலவீனங்கள் வரப்போகுது? ஏன் அப்போ தேவன் கெட்டவரா? அப்போ அதை பற்றி தான் இப்போ நம்ம சிந்திக்க போகிறோம். முதல்ல வந்து இப்போ நிறைய ஜனங்கள், மனுஷர்கள் வந்து தேவனை, சரியான தேவனை அறிந்து கொள்ளாதது. அவங்க சரியான தேவனை வந்து அறிந்து கொள்ளாமல் இருக்கிறாங்க. ரெண்டாவது, தேவனை சரியாக அறிந்து கொள்ளாமல் இருக்கிறாங்க. இது ரெண்டு விஷயத்தினால தான் அவங்களுக்குள்ள இந்த குழப்பங்கள் வருது. தேவன் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி ஒன்று வருது. அவங்க சரியான தேவனை தெரிந்து கொள்ளாததும், தேவனை சரியா தெரிந்து கொள்ளாததும்,
புரியல.
சரியான தேவனை, சரியான கடவுள் தெரிந்து கொள்ளாததும், கடவுளை சரியாக அவங்க தெரிந்து கொள்ளாததும் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இன்னொரு முறை.
சரியான இப்போ ஒரு நல்ல கடவுளை அவங்க தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறதும், இப்போ கடவுள் பற்றி அவங்க தெரியாமல் இருக்கிறதும், அதை பண்ணாமல் இருக்கிறதுனால தான் அவங்களுக்குள்ள ஒரு சில குழப்பங்கள் வருது. இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது தேவன் வந்து நான் தான் உண்மையான தேவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதை பற்றின வசனம் ஒன்று, யோவான் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்.
தேவனே அவர் சொல்றாரு, நான் தான் உண்மையான தேவன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்போ அந்த உண்மையான தெய்வத்தை நம்ம வணங்கணும். நம்ம சரியான தெய்வனை நம்ம தேர்ந்தெடுக்கணும், தெரிந்து கொள்ளணும். இது முதலாவது. ரெண்டாவது, நம்ம தேவனை சரியாக அறியாம இருக்கிறோம். தேவனை பத்தி நம்ம அறிஞ்சு கொள்ளணும். இப்போ தேவன் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய காரியங்களை தெரிஞ்சு கொள்ளணும், பைபிள் படிக்கணும். நம்ம அவருக்குள்ள இன்னும் நம்ம ஆழமாக இருந்தால் மட்டும்தான் அவரை பற்றின நிறைய காரியங்கள் நம்மளுக்கு தெரியும், அவரை பற்றி நம்ம அறிஞ்சிக்க முடியும். அப்போதான் நம்மளுக்கு வர கேள்விகளுக்கெல்லாம் நம்ம பதில் கிடைக்கும். அப்போதான் இவர் ஏன் நம்மளுக்கு கஷ்டம் வருது, இவர் நல்லவராக இருந்தால் ஏன் நம்மளுக்கு கஷ்டம் தராமல் இருக்கலாமே, நம்மளுடைய தேவைகளை மட்டும் சந்தித்து விட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் வரும்போது நீங்கள் தேவனை பற்றி நீங்கள் தெரிஞ்சா மட்டும்தான் அந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வேதத்துல ஆனால் தேவனை வந்து நம்ம நிறைய பேர் அறிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். நிறைய பேர் வந்து நம்ம சரியான தேவனை நம்ம தெரிந்து கொண்டுட்டோம். ஏசப்பா தான் உண்மையான தேவன், நம்மளுக்காக மரிச்சாரு, நம்மளுக்காக ரத்தம் சிந்தினாரு, நம்மளுடைய பாவங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சுவிசேஷத்தை அறிஞ்சு கிறிஸ்தவனாக மாறி ஞானஸ்தானம் எடுத்துட்டு சபைக்கு வந்துட்டோம். ஆனா அவரை பத்தி இன்னும் நம்மளுக்கு தெரியல, அவரை பத்தின விஷயங்கள் நம்மளுக்கு எதுவுமே தெரியல. அதை நம்ம தெரிந்து கொள்ளணும். இப்போ தேவன் குறித்த பல கருத்துக்கள் வந்து இந்த பூமியில இருக்கு. ஏசப்பாவை பத்தின மற்றவங்க தத்துவ ஞானிகள் அந்த மாதிரி சொல்லிட்டு அவங்க நிறைய கருத்துக்கள் வைக்கிறாங்க தேவனை பத்தி. ஆனா நம்ம பைபிள்ல இருக்கிறத மட்டும்தான் நம்ம நம்பணும். மற்றவங்க சொல்றது நம்ம நம்பக்கூடாது. நம்ம பைபிள்ல சொல்றதை மட்டும்தான் நம்ம நம்பணும். அப்போ தேவனை பத்தி நம்ம நல்லா தெரிந்து கொள்ளணும். நம்ம தேவனை பத்தி நல்லா தெரிந்து கொள்ளணும். இந்த வேதம் வந்து மதம் சார்ந்த ஒரு புத்தகம் இல்லை. இந்த வேதம் வந்து மதம் சார்ந்த ஒரு பொருள் இல்லை. இது வந்து நீ எப்படி ரட்சிக்கப்படணுமா இந்த வேதத்துல இருக்கு. நீ படிச்சா நீ தெரிஞ்சுக்கலாம். நீ நான் நல்ல வழியில போகணுமா, நான் ஒரு நல்ல வழியில போகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த வேதத்தை படிங்க. இதுல உங்களுக்கான நல்ல வழிகள் இருக்கு, உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் நிறைந்த வார்த்தைகள் இருக்கு. அப்போ இந்த நிறைய பேர் வந்து மதம் சார்ந்த ஒரு பொருளாக பார்க்குறாங்க. அப்போ இது மதம் சார்ந்த ஒரு பொருள் இல்லை. அப்போ இந்த உலகத்துல வந்து இதை மதம் சார்ந்த பொருளாக நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா இது வந்து மதம் சார்ந்த ஒரு பொருள் இல்லை. கிறிஸ்தவ மதம் மட்டும்தான் இதை வச்சுட்டு இருக்கணும், அவங்க மட்டும்தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியில நான் போகணும், எந்த பாவத்துக்கும் நான் போகாம நான் பரிசுத்தமாக நான் உண்மையாக இருக்கணும் அப்படின்னா இந்த வேதத்தை படிங்க. உங்களுக்கான வார்த்தைகள் இருக்கு, நீங்க நல்ல வழியில போறதுக்கான வார்த்தைகள் இருக்கு. உங்களுக்கு இந்த வேதம் கற்றுக் கொடுக்கும், நிறைய பாடங்கள் உங்களுக்கு சொல்லித் தரும். இந்த வேதத்துல எவ்வளவோ கதைகள் இருக்கு, உண்மை சம்பவங்கள் இருக்கு. அப்போ அதெல்லாம் நீங்க படிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில வந்து ஒரு மாற்றம் ஏற்படும். அதுல இருந்து நீங்க நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுப்பீங்க. அப்போ நீங்க வேதத்தை நல்லா படிக்கணும். படிச்சா நீங்க தேவனை பத்தி நிறைய விஷயங்களை நீங்க அறியலாம். தேவன் வந்து வேதத்துல நிறைய நல்லதும் செஞ்சிருக்காரு, ஒரு சில இடத்துல கெட்டதும் நடந்திருக்கு வேதத்துல. தேவன் வந்து ஒரு சில இடத்துல வந்து ஆசீர்வாதங்களையும் தந்திருக்காரு, ஒரு சில இடங்கள்ல அழிக்கவும் செஞ்சிருக்கிறாரு. அப்போ ஏன் அழிக்க செஞ்சிருக்கிறாரு அவரு?
நம்மளுக்காக தான் அவர் மரிச்சாரு, நம்மளுக்காக தான் ரத்தம் சிந்தினாரு, நம்மளுடைய பாவங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டாரு. அப்பயே ஒரு சில மனிதர்களை வந்து அவர் சபிக்கிறாரு, ஒரு சில இடத்த வந்து அவர் அழிக்கிறாரு. ஏன் அந்த மாதிரி செய்கிறாரு? ஏன்னா அவங்க வந்து அழிக்கப்பட்டவங்க வந்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலை, அவங்க பாவத்தில் இருந்தாங்க. தேவனை பற்றி தெரிஞ்சும் உண்மையான கடவுளை அவங்க தேர்ந்தெடுத்தோம் அறிந்தும் தேவனை பற்றி அவங்க தெரிந்து கொள்ளல. சரியான தேவனை அவங்க தேர்ந்தெடுத்துட்டாங்க, ஆனால் தேவனை பற்றி அவங்க தெரிந்து கொள்ளலை, அறிந்து கொள்ளலை.
அறிந்து கொள்.
அதனால தான் அவங்களும் அழிஞ்சாங்க, அவங்களுடைய ஊரும் அழிஞ்சிச்சு. சோதோம் கொமோரா பட்டணத்தை கூட தேவன் வந்து தூதர்களை வச்சு அழிச்சாரு. ஏன் அழிச்சாரு? அந்த இடத்துல பாவங்கள் நிறைந்ததாக இருந்துச்சு, தேவனுக்கு அருவருப்பாக இருந்துச்சு அந்த இடம். அப்போ தேவன் வந்து நல்லதும் செய்வாரு. தேவன் இப்போ உலகத்துல கூட நிறைய பேர் சொல்றாங்க, இப்போ நல்லவனுக்கு கஷ்டம் வரும், ஆனா கடவுள் கைவிட மாட்டாரு. கெட்டவனுக்கு எல்லாத்தையும் கொடுப்பாரு, ஆனா கடவுள் கைவிட்டுருவாரு. ஆனா அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல சொல்லவே இல்லை. நான் நல்லவங்களை வந்து கைவிட்டுருவேன், கஷ்டப்படுத்துவேன், ஆனால் கைவிட மாட்டேன். கெட்டவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பேன், ஆனால் கைவிட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல எந்த வசனமுமே இல்லை. தேவன் அந்த மாதிரியே சொல்லலை. நீங்க மத்தேயு 5:45 வாசிங்க.
இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார்.
இன்னொரு தடவை வாசிங்க.
இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார்.
இங்க பாருங்க, நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பொழிவேன் தான் சொல்லியிருக்கிறாரு. அப்போ தேவன் வந்து கெட்டது செய்கிறவங்களுக்கு நான் கஷ்டத்தை தரமாட்டேன் அப்படின்னு சொல்லலை. நல்லது செய்ய நல்லவங்க எனக்கு உண்மையா இருக்கிறவங்களுக்கும் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லலை. ரெண்டுத்துக்குமே தேவன் சரிசமமாக தான் இருக்கிறாரு. ஆனா அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது, அவரை பத்தி அறியும் பொழுது, அவரை பத்தி தெரிந்து கொள்ளும் பொழுது அவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஆனா அவங்க ஏசாவை பத்தி தெரிஞ்சாலும், நல்ல கடவுள் அவங்க நல்ல தேவனை தேர்ந்தெடுத்தாலும் அவரை பத்தி அறியாம இருக்கிறதுனால அவங்களுடைய ஆசீர்வாதங்களை இழந்துடுறாங்க. அவங்க நிறைய பிரச்சனைக்கு பாதிக்கப்படுறாங்க. தேவனும் அந்த இடத்துல அவங்களுக்கு கெட்டது செய்யற மாதிரி, அவங்கள தண்டிக்கிற மாதிரி ஆயிடுது. தேவன் வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து நல்லது செய்யறாரு, அது கெட்டதுன்னு நம்ம சொல்ல முடியாது, தண்டனை கொடுக்குறாருன்னு வேணா சொல்லலாம். ஏன்னா அவன் கெட்டதுன்னு சொல்ல முடியாது, அதை தண்டிக்கிறதுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா தேவனுடைய வார்த்தையை அவர் கீழ்ப்படியாம போறதுனால தான் அவர் தண்டிக்கிறாரு. எடுத்த உடனே அவர் யாருமே அந்த மாதிரி செய்யலை, தண்டனை கொடுக்கல. இப்போ யோனா கூட தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படியாம போனதுனால தான் மீன் அவர் வந்து முழுங்குச்சு. ஆனாலும் அவர் ஜெபிச்சதுனால திருப்பி தேவன் வந்து அவரை காப்பாற்றினாரு. மீனை வந்து மீன் வந்து அவரை கக்கிச்சு, அவர் மீனுடைய வயிற்றுல இருந்து வெளியே வந்துட்டாரு. அப்போ நம்ம கஷ்டத்துல இருந்தாலும் நம்ம பாடுகள்ல இருந்தாலும் நம்ம தேவனை வந்து ஆசீர்வதிப்பார். தேவன் வந்து நம்ம நிச்சயமாக நம்மளை ஆசீர்வதிப்பார். ஒரு சில இடத்துல வந்து தேவன் வந்து நிறைய பேரை தண்டிச்சிருக்காரு. இப்போ நீங்க கூட நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறீங்கன்னா அது தேவன் கொடுக்கறது இல்லை, கஷ்டங்களை வந்து தேவன் கொடுக்கறது இல்லை. ஆனா நிறைய உலகத்துல மக்கள் அந்த மாதிரி தான் சொல்றாங்க, ஏன்னா ஆண்டவன் சோதிக்கிறான் சோதிக்கிறான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா கஷ்டத்தை வந்து தேவன் கொடுக்கறது இல்லை, அது உங்களுக்கு பிசாசு மூலியமா அது உங்களுக்கு கஷ்டம் கிடைக்குது. உங்களை வந்து தேவன் கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிசாசுடைய வலை அது. ஆனா தேவன் கொடுக்குறதா கடவுள் கொடுக்குறதா நீங்க நினைச்சுக்கிறீங்க நிறைய பேர். அப்போ அப்படி நினைச்சுக்கிறதுனால அவர் மேல இருக்கிற ஈடுபாடு உங்களுக்கு குறையுது, அவரை மறந்துடுறீங்க, உங்க விசுவாசத்தை நீங்க இழந்துடுறீங்க, தேவனை மறந்துடுறீங்க. அப்போ நீங்க தேவன் மேல நீங்க நல்ல தேவனை தேர்ந்தெடுத்தாலும் நல்ல தேவனை நீங்க அறிந்தாலும் அவரை பத்தின விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும். அப்போ தெரிஞ்சா மட்டும்தான் உங்களால இந்த உலகத்துல ஆசீர்வாதமாக வாழ முடியும். அவரை பத்தி தெரியாம இருந்தா உங்களால இந்த உலகத்துல ஆசீர்வாதமாக வாழ முடியாது. அவரை பத்தி தெரிஞ்சா இந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கலாம், இப்படி நம்ம செஞ்சா இந்த பாவத்துல மாட்டாம இருப்போம், நம்ம தேவனை பத்தி நம்ம தெரிஞ்சா இந்த பிரச்சனை நம்ம மாட்டாம இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவரை பத்தி அறிஞ்சு நீங்க வேதத்தை நீங்க புரிஞ்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த யோசனைகள் வரும். ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்துவாரு. அவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கினீங்கன்னா, அவர் மேல நீங்க இன்னும் ஈடுபாடாக இருந்தீங்கன்னா ஆவியானவர் உங்களை உணர்த்துவாரு. நீங்க எந்த ஒரு தவறான வழியில போகும்பொழுதோ உங்களை தேவன் காப்பாற்றுவார். அப்போ நீங்க நல்ல தேவனை தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுத்தா மட்டும் பத்தாது, அவரை பத்தி நம்ம அறிந்து கொள்ளணும். நல்ல தெய்வத்தை நம்ம அறிந்து கொள்ளணும், அவரை பற்றியும் நம்ம தெரிந்து கொள்ளணும். அப்போ நீங்க சபைக்கு ஒழுங்காக வரணும், வேதத்தை ஒழுங்காக படிக்கணும், அவருக்கு உண்மையாக நீங்க இருக்கணும், அவருடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படியணும். அப்போதான் தேவன் சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிச்ச மாதிரி உங்களையும் அழிக்க மாட்டாரு. உங்களுடைய பாவங்கள் வந்து தேவனுடைய கண்களுக்கு அருவருப்பாக இருக்கும். உங்க மேல அவருக்கு இவனுக்கு இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு இவனை ஆசீர்வதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தோணாது. நீங்க எந்த அளவுக்கு உண்மையா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. அதை பத்தி நீங்க தேவனை பத்தி நீங்க இன்னும் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள உங்களுடைய வாழ்க்கை வந்து ஆசீர்வதிக்கப்படும். நீங்க வந்து இது கற்றுக்கிறது இது சின்ன விஷயம்லாம் இல்லை, இதை கத்துக்கிறது எவ்வளவோ இருக்குது. பைபிள்னா சாதாரணமானது இல்லை, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அதை நீங்க படிக்க படிக்க உங்களுக்கு நிறைய காரியங்களை தேவன் உணர்த்துவார். தேவனை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளலாம். எல்லாரும் அப்படியே முட்டி போட்டு நீங்கள் ஒப்பு கொடுங்க. இத்தனை நாள் உங்களை அறிந்து கொள்ளாமல், இத்தனை நாள் உங்களை பற்றி நான் புரிஞ்சு கொள்ளாமல் இருந்துட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. இனிமேல் உங்களுக்குள்ள நான் உண்மையாக இருக்கணும், உங்களை அறிந்து கொள்ளணும், உங்களை பற்றி நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படியே உங்களை ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க.